ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பையன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்ககிட்ட வந்து ஒரு சாரி கேட்டுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஏன் அப்படியெல்லாம் வந்து திடீர்னு பேசுகிறீங்க, இது மாதிரிலாம் பேச வேண்டிய அவசியங்கிறது நமக்கு கிடையாது. எதுக்குமே வந்து ஒரு லிமிட்டுங்கிறது இருக்குது. அதையெல்லாம் நம்ம தாண்டி எதையுமே நம்ம பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. உங்களுக்கு தெரியாதா அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்குவோம், பண்ணிக்குவோம். அதெல்லாம் வந்து நம்மளால் வந்து எதுவும் சரி பண்ணிக்க முடியாது, செய்ய முடியாது. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் வந்து சரியாக கிடைக்கிறதா இருக்கட்டும், இல்லை மாற்றி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம எடுத்துக்கிறதா இருக்கட்டும், எந்த ஒரு இதுக்குமே நம்மளால் வந்து ஒரு லிமிட்டுங்கிறது இருக்குல்ல. அந்த லிமிட்டை வந்து நம்ம இது பண்ணோன்னாலே வந்து எதுவும் சொல்ல முடியாது. அதுக்கு மேலே நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து காரணத்தை வந்து கேட்டுக்கிட்டோ இல்லை இது பண்ணிக்கிட்டோ இருக்க முடியாது. போக போக உங்களுக்கே எல்லாமே தெரியும். நான் பேசி புரிய வைக்கணும் அப்படிங்கிற அவசியங்கிறது கிடையாது. அந்த அவசியத்தை நம்மளால் எதையுமே பண்ண முடியாது. அப்படிங்கிறப்போ அதிலெல்லாம் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து சரியாக இருக்கணுங்கிறது தான் நான் சொல்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிறது தான் எனக்கு புரியுது. நம்மளுக்கு இதுக்கு மேலே வந்து எதுக்குமே வந்து எந்த காரணத்துக்குமே யாரையும் வந்து நம்ம சொல்லணும் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு உங்களுக்கு முடியாத விஷயத்தில் நீங்கள் வந்து எதையுமே வந்து சொல்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை பார்த்து பேசுகிறதுக்காக இருக்கட்டும், எதுவுமே வந்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்மளால் வந்து போக போக நம்மளால் வந்து செய்ய முடியாத மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் வந்து எதுக்கும் இனிமேல் அவங்கக்கிட்ட எதுவும் பேசாதீங்க, பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம செய்கிறோம் பண்ணுறோங்கிறத தாண்டி அவங்களுக்கு நம்மளால் வந்து எந்த விதத்துலேயுமே யாரையும் நம்ம வந்து குறை சொல்கிறதுக்கோ இல்லை மாற்றி பேசுகிறதுக்கோ நம்மளுக்கு தைரியங்கிறது கிடையாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் வந்து ஏற்றுக்கிட்டு போனீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. எதுவுமே வந்து ஏற்றுக்கிட்டு போகிறதுக்கான இதுங்கிறது நம்மள சார்ந்ததாக தான் இருக்குது. அதுக்கு உங்களுக்கு வந்து நான் முன்னாடியே வந்து ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் ஏன்னா ஒரு சில விஷயத்தில் வந்து அவங்களுக்கு அவசரப்படாமல் நீங்கள் இருந்தீங்கனாலே போதும். அவசரப்படுறதுனால ஒன்றுமே ஆக போகிறதில்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து போகிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற விஷயங்கள்ல நம்மளால் வந்து எதையுமே வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கா இருக்கட்டும், நம்மளுக்கு ஒன்றும் அவசியங்கிறது கிடையாது. எல்லாருமே வந்து அவங்கவுங்க விஷயங்கள்ல அவங்கவுங்க கரெக்டாக தான் இருக்காங்க. நம்ம தான் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் எதுவுமே வந்து சரியில்லை அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறது. எனக்கு இதுக்கப்புறம் வந்து என்னால் வந்து ஒரு சில விஷயத்துலையுமே சரி என்னால் வந்து ஒன்றும் பேச முடியலை பண்ண முடியலை அப்படிங்கிறத தாண்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்துட்டு போகிறதுல தான் வந்து எந்த ஒரு விஷயமுமே நம்மளுக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்த வந்து நம்ம பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். நம்மளால் வந்து எதையுமே வந்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்மளால் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. சொல்லி என்ன ஆக போகுது? உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத தாண்டி நம்மளால் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து ஒரு மாற்றி பேச முடியுதோ இல்லை, அதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்கிறது மாதிரியெல்லாம் ஒரு சில விஷயங்களை நம்ம எடுத்துக்க முடியாது. என்னத்தை குறை சொல்லி என்ன ஆக போகுது? ஒரு சில விஷயத்த நம்ம வந்து முன்னாடியே வந்து பேசிக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், பேசிக்கிறது தான் நல்லது. நீங்கள் சொல்கிற மாதிரி என்னால் வந்து இப்போதைக்கு எதையும் வந்து நம்ம வந்து பேசிக்கிட்டு ஒன்றும் இது பண்ண முடியாது. சில விஷயத்த வந்து கொஞ்சம் மனசார வந்து நம்ம ஏற்றுக்கிறதுக்கான காரணங்கிறது நம்ம வந்து சொல்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எதுவுமே நம்ம வந்து சொல்கிறத பொறுத்து தான் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் நம்ம யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து சரி பண்ணிக்கணுங்கிறதுல வந்து சில விஷயங்கள் வந்து கிடைக்காம தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் யாரையும் வந்து சார்ந்து ஒரு சில விஷயங்கள் கிடைக்கிறதில்ல, பார்த்துக்குவோம்.